மோடி அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிப்பதைப் போல தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தையும் வஞ்சித்து வருகிறது. இந்த பிரச்சனைகள் தான் மிக முக்கியமான பிரச்சனைகளாக களத்திலே நாம் எழுப்புகின்ற பிரச்சனைகள்.
பாஜக ஆட்சி அமைந்ததுலேருந்து இந்த ஏழை இந்தியா பணக்கார இந்தியா அப்படின்வாங்க, அது உண்மைதான் இல்லையா?
அவர்களை பொறுத்த மட்டுமே அதானிக்கும் அம்பானிக்கும் மற்றும் பெரும் கார்பரேட்டுகளுக்கு எடுத்துக்காட்டாக 17 லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்தவர்கள் விவசாயிக்கு செய்வதற்கோ ஒரு கல்விக்கடன் வாங்கிய இளைஞனுக்கு செய்வதற்கோ இவர்களுக்கு மனமில்லை.
இரண்டு திரை பிரபலங்களை களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறார்கள். இது எப்படி பார்க்குறீங்க?
நம்ம யாரையுமே சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. மக்கள் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பற்றி சிந்தித்து வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். இந்தியாவினுடைய ஜனநாயகத்திலே கடைசி படியிலே நிற்கிறோம். இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலிலே ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அடுத்த தேர்தல் நடக்குமா என்பதே சந்தேகம். என்னுடைய பூத்திலே என்னுடைய வார்டிலே எப்படி இந்த மகாலட்சுமி திட்டத்தையும் இளைஞர் நிதியையும் எடுத்து கேரண்டி கார்டை மக்களிடம் கொண்டு செல்வேன் என்பதை மட்டும் காங்கிரஸ் கட்சி யோசித்தால் போதும், இவர்களை வீழ்த்தி விடலாம்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்தியா கூட்டணி சார்பாக விருதுநகரில் காங்கிரஸ் வேட்பாளராக களம் காணும் திரு manickam tagore அவர்களோடு நாம் நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கு உங்களோட தொகுதி? அப்போ நீங்கள் நன்கு அறிந்த ஒரு தொகுதி, இங்கே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை பெருமளவில் நிறைவேற்றி இருக்கிறீர்கள். தற்போது இந்த மக்களின் கோரிக்கைகள் என்ன? உங்களுடைய பரப்புரை களம் எப்படி இருக்கு?
இது நான்காவது முறை விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு சாதகமான ஒரு மண் இந்த மண். இங்கு இருக்கின்ற பிரச்சனைகளும் இந்த பிரச்சனைகளை காங்கிரஸ் திமுக மட்டுமே தீர்க்க முடியும் என்று மக்கள் நம்புவதாலும் அதனுடைய விளைவாக தொடர்ந்து காங்கிரஸ் திமுக கம்யூனிஸ்ட் கட்சிகள் நிறைந்த கூட்டணி தான் வெற்றி பெறுகிறது. இது சட்டமன்றத்திலும் சரி நாடாளுமன்றத்திலும் சரி. அப்படி இந்த முறையும் வலுவான நிலையிலே இருக்கிறது. இந்தியா கூட்டணியாக அமைத்து இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது இந்த தொகுதியிலே. இந்த தொகுதி மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தினுடைய பகுதிகளை சார்ந்தது. மதுரையிலிருந்து இரண்டு தொகுதிகள் திருமங்கலம், திருப்பரங்குன்றமும், விருதுநகருடைய சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, சாத்தூர் பகுதிகளையும் சார்ந்தது இந்த தொகுதி.
திருப்பரங்குன்றம்.
தொகுதியினுடைய பிரச்சனைகளிலே மிக முக்கியமான பிரச்சனையாக பார்ப்பது பட்டாசு தொழில் சிவகாசி மண்ணை சார்ந்தது, தீப்பெட்டி தொழில், அதை போலவே ஜவுளி மற்றும் கைத்தறி தொழில்கள் சம்பந்தமாக அருப்புக்கோட்டை மற்றும் விருதுநகர் பகுதியில் வர்த்தகம் சார்ந்த சிறு குறு தொழில்கள் நிறைந்த தொகுதி இது. திருமங்கலம் திருப்பரங்குன்றம் தொகுதியில் விவசாயமும் அதே நேரத்தில் மற்ற தொழில்களும் நிறைந்த தொகுதி திருமங்கலம் திருப்பரங்குன்றம் பகுதியில். மதுரை விமான நிலையம் மற்றும் புதிய எய்ம்ஸ் அமைக்கப்பட வேண்டிய எய்ம்ஸ், காத்திருக்கின்ற எய்ம்ஸ், இப்படி இந்த பிரச்சனைகளும் நம்முடைய விருதுநகர் பாராளுமன்றத்திற்கு உட்பட்டது. இதிலே மத்திய அரசு, குறிப்பாக மோடி அரசு பல வகையிலே இந்த தொகுதி மக்களை ஏமாற்றி இருக்கிறது என்பதும், குறிப்பாக எய்ம்ஸ் அமைப்பதற்காக 5 ஆண்டுகளுக்கு முன்னால் அடிக்கல் நாட்டி இதுவரை அது செங்கலோடு நிற்கிறது. விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக 2012 காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வந்த சர்வதேச விமான நிலைய போக்குவரத்து இன்றும் அதோடு தான் நிற்கிறது. அதை விட ஒரு கல் கூட எடுத்து வைக்கவில்லை.
பல முறை இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் நீங்கள் காத்திரமான கருத்துக்களை பதிவு செய்ததை பார்க்க முடிகிறது.
பல முறை பேசி, பல முறை போராடி, பல முறை இதை பற்றி பேசியிருக்கிறோம். மோடி அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிப்பதைப் போல தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தையும் வஞ்சித்து வருகிறது.
இதுதான்
இந்த பிரச்சனைகள் தான் மிக முக்கியமான பிரச்சனைகளாக களத்திலே நாம் எழுப்புகின்ற பிரச்சனைகள்.
இந்த மண்ணின் மகனான நீங்கள் இந்த பிரச்சனை நன்கு அறிந்ததான தலைப்பு குறிப்பிட்டது போல, இதை தவிர ஒரு சாமானிய மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அவருடைய எதிர்பார்ப்புகளாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
இந்தியா முழுவதும் இருக்கின்ற வேலைவாய்ப்பின்மை, படித்த இளைஞர்களுக்கு 100 இளைஞர்களிடம் கேட்டீர்கள் என்றால் 62 இளைஞர்களுக்கு அவர்கள் படித்த படிப்பிற்கேற்ற வேலை இல்லை. இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் இன்றும் ஜொமேட்டோ பணி செய்கிறார்கள், சாதாரண பணி செய்கிறார்கள். அவர்கள் படித்த படிப்பு பிஇ படித்துவிட்டு படித்த படிப்பிற்கேற்ற வேலை இல்லை. இந்த நிலை மாற வேண்டும். அதற்காக ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய திட்டமான பல வகையிலே நியாயம் யாத்திரையிலே பல வகையிலே அதற்கான திட்டங்களை எடுத்துரைத்திருக்கிறார். ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரானால் இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை நிறுத்துவதற்காக வேலைவாய்ப்புகளை உடனடியாக ஓராண்டுக்குள் நிரப்புவோம் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறோம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக.
வெளியிட்டு
இவை வேலையில்லா திண்டாட்டம் மிக முக்கியமானது. அதே போல் விலைவாசி உயர்வு, அத்தியாவசிய பொருட்களுடைய விலைவாசி உயர்வு, குறிப்பாக மோடி அரசு டீசல், பெட்ரோல் மற்றும் கேஸ் சிலிண்டர் விலையை மிக அதிகமாக உயர்த்தி இருக்கிறது. 55 ரூபாய் இருந்த டீசலுடைய விலை இன்று 95 ரூபாயாக இருக்கிறது. பெட்ரோலுடைய விலை 72 ரூபாயாக இருந்த பெட்ரோலுடைய விலை 102 ரூபாயாக இருக்கிறது. கேஸ் சிலிண்டருடைய விலை 450 ரூபாயாக இருந்த விலை 1000 ரூபாயை தொட்டு இப்பொழுது 100 ரூபாய் குறைத்திருக்கிறார்கள் தேர்தலுக்காக. இந்த பிரச்சனைகள் மிக முக்கியமான பிரச்சனைகளாக மக்களிடம் இருக்கிறது.
இது ஒரு தொகுதியோட பிரச்சனை என்பதை கடந்து நாடு முழுமைக்குமான பிரச்சனை தான் இங்கேயும் தொடருது இல்லையா?
இதே பிரச்சனைகள் தான் தொகுதியிலும் தொடர்கிறது. வேலைவாய்ப்பின்மையும் விலைவாசி உயர்வும் மிக முக்கியமான பிரச்சனைகள்.
காங்கிரஸ் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறது? அடுத்து காங்கிரஸ் ஆட்சி அமையும் பட்சத்தில் இவையெல்லாம் தீர்த்து விட முடியும் அப்படின்னு நம்புறீங்களா?
காங்கிரஸ் கட்சி குறிப்பிட்ட விதத்தில் இந்த அரசு, மோடி அரசு, சூப்பர் ரிச் என்று சொல்வார்களே, பெரும் பணக்காரர்களுக்கு உதவுகின்ற அரசு, அதானி அம்பானி போன்ற பெரும் பணக்காரர்களுக்கு மட்டுமே உதவுகிறது. அவர்களை உயர்த்துவதால் இந்தியா உயர்ந்து விடுவோம், அவர்கள் உயர்ந்தால் இந்தியா பெரிய பணக்கார நாடாக மாறிவிடும் என்ற ஒரு பிம்பத்தை கட்டுகிறது. அது தவறான பிம்பம். ஒரு தனி நபருடைய வருமானம் மிகவும் அவசியம். தனி நபருடைய வருமானத்தில் தான் இந்தியாவுடைய வளர்ச்சி இருக்கிறது என்று நம்புகிற கட்சி நம்முடைய கட்சி காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் இதற்கான திட்டங்களை அறிவித்திருக்கிறது. இப்படிப்பட்ட சவால்களை காங்கிரஸ் கட்சி மட்டுமே விடை தேடி இருக்கிறது. இதுவரை 75 ஆண்டுகால இந்தியாவிலே பல வகையிலே சவால்கள் நிறைந்த சூழ்நிலைகளிலே காங்கிரஸ் கட்சி மட்டுமே இந்தியாவிற்கு இப்படிப்பட்ட சவால்கள் நிறைந்த இடங்களிலே நல்ல பதில்களையும் தேடி அதற்கான எதிர்காலத்தையும் உருவாக்கி இருக்கிறது. இந்த முறையும் இதை போல மிக முக்கியமாக வேலைவாய்ப்பின்மையும் விலைவாசி உயர்வையும் கட்டுப்படுத்தும் என்ற நம்பிக்கை முழுமையாக மக்களுக்கு இருக்கிறது.
பொதுவாக வைக்கப்படுகின்ற விமர்சனம் என்பது இந்த ஏழை இந்தியா பணக்கார இந்தியா அப்படின்வாங்க. அது உண்மைதான் இல்லையா? மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்ததிலிருந்து இந்த இரண்டு இந்தியாக்கள் தொடர்கின்றன அப்படின்றது நிதர்சனம் தான்.
பெரும் பணக்காரர்களுக்கு ஏழை இந்தியா என்பது என்றால் ஏழை இந்தியாவுக்கு இவர்கள் நினைப்பதைப் போல ஒரு டாய்லெட் கட்டி கொடுத்து விட்டோம் அல்லது ஒரு கேஸ் ஸ்டவ் கொடுத்து விட்டோம் என்றால் ஏழ்மை போய்விடும் அல்லது ஏழ்மை முடிந்துவிட்டது என்று நினைப்பது தவறு. அவர்களை பொறுத்த மட்டுமே அதானிக்கும் அம்பானிக்கும் மற்றும் பெரும் கார்ப்பரேட்டுகளுக்கு எடுத்துக்காட்டாக 17 லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்தவர்கள் குறைந்தது ஒரு 100 கார்ப்பரேட், மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அபரிவிதமான சூப்பர் ரிச்சுக்கு இவர்கள் செய்கின்ற இந்த சலுகைகள் மிக பெரிய அளவிலே பாதிக்கிறது. இதே விஷயத்தை ஒரு விவசாயிக்கு செய்வதற்கோ ஒரு கல்விக்கடன் வாங்கிய இளைஞனுக்கு செய்வதற்கோ இவர்களுக்கு மனமில்லை.
செய்கிறார்கள் என்றால் இல்லை.
இதுதான் இவர்களுடைய பணக்கார மற்றும் ஏழைகளுக்கான வித்தியாசம். இவர்களை பொறுத்த மட்டுமே யாருக்காவது ஒரு கேஸ் ஸ்டவ் கொடுத்து விட்டால் என்றால் அது பெரிய சாதனையாக நினைக்கிறார்கள். இவர்களுக்கு யாராவது ஒரு ஆளுக்கு டாய்லெட் கட்டி கொடுத்து விட்டால் அது பெரிய சாதனையாக நினைக்கிறார்கள். ஆனால் அதுவும் அவசியம். ஆனால் அதை விட அடுத்த தேவையையும் நாம் உணர வேண்டும். அவர்களுக்கு அந்த சாமானிய மக்களுக்கு ஒரு சமமான உலகத்திலே உதவுகின்ற அரசாக அரசு இருக்க வேண்டும்.
ஒரு சம வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வேண்டும். அது இந்த அரசாங்கத்தில் கண்டிப்பாக எதிர்பார்ப்பு தவறு என்பதுதான் கள நிலவரம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒவ்வொரு சாமானியன், அதாவது வெறுமனே காங்கிரஸ் அப்படிலாம் இல்லை, ஒவ்வொரு சாமானியனும் ஒவ்வொரு நொடியும் எதிர்கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி நீண்டு கொண்டே போகிறது. இப்படியான சூழல் தான் இந்த தேர்தல் இருக்குது. அதுக்கு முன்னதாக உங்களுடைய தொகுதி பார்க்கும் பொழுது மற்ற எந்த தொகுதிகளை விட இது ரொம்ப, அதாவது இரண்டு திரை பிரபலங்களை களத்தில் இறக்கி விட்டிருக்கிறார்கள். இது எப்படி பார்க்குறீங்க?
பலரும் பலர் தொழில் செய்வது வழக்கம். அவர்களை பொறுத்த மட்டுமே திரை தொழிலிருந்து வந்திருக்கிறார்கள்.
ஸோ அதை அப்படி பார்த்துட்டு இப்போ கடந்துடலான்னு சொல்கிறீங்க.
அவர்களை பொறுத்த மட்டும் திரை தொழில் வந்திருக்கிறார்கள். அதை பத்திரிகைகள் அதை ஸ்டார் வேல்யூ கொடுக்கிறது என்பது பத்திரிகைகளுடைய கணக்கு. என்னை பொறுத்த மட்டுமே மக்கள் என்ன திட்டம் மக்களுக்காக வைத்திருக்கிறார்கள், மக்களுடைய ஏழ்மையை அவர்கள் இருந்த விடுவிப்பதற்கும் அவர்களுக்கு அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்வதற்கும் அவர்களுடைய கட்சி என்ன செய்ய போகிறது, அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், அதற்காக அவர்களுடைய பார்வை என்ன என்பதுதான் முக்கியமே ஒழிய அவர்கள் எந்த துறையிலிருந்து வந்தார்கள் என்பது முக்கியமில்லை. நான் ஒரு சாதாரண ஒரு வழக்கறிஞர் தொழிலிருந்து வந்திருக்கலாம், அவர்கள் இந்த தொழிலிருந்து வந்திருக்கலாம், திரைத்துறையிலிருந்து வந்திருக்கலாம். அதனால் இது என்னை பொறுத்த மட்டும், மக்களை பொறுத்த மட்டும் தொழிலை பார்த்து வாக்களிக்கப் போவதில்லை, என்ன செய்ய போகிறோம் என்பதை பற்றி வாக்களிக்கப் போகிறார்.
இந்த திரை பிரபலங்களுக்கு அப்படின்னு ஒரு கூடுதல் ஒரு இருக்கே, ஒரு கரிஷ்மாட்டிக் இருக்கே தமிழ்நாடு அரசியலில்.
அது தமிழக பத்திரிகைகள் கொடுக்கின்ற
நிதர்சனம் என்பது அப்படி இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
கிடையாது. மக்களை பொறுத்த மட்டுமே பத்திரிகை திரைப்பிரபலங்கள் வந்தால் கூடி நின்று வேடிக்கை பார்ப்பது வழக்கம். அவர்கள் ஏனென்றால் அவர்கள் திரையிலே பிக் ஸ்க்ரீனிலே பார்ப்பது வழக்கம். இது எப்பொழுதுமே நடக்கிறது தமிழகத்தில் எப்பொழுதுமே. ஆனால் அவர் சொல்வதற்கு வாக்களிப்பது என்பதோ அல்லது அவர்களுக்காக வாக்களிப்பது என்றால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனில் தொடங்கி பலரும் இன்றும் பல தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் மக்கள் அப்படி செய்வது கிடையாது.
அதில் ஒரு தெளிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
மக்களை பொறுத்த
திரைப்பிரபலங்கள் கை தட்டுவார்கள், விசிலடிப்பார்கள்.
மட்டும் பார்வை என்பது மிகப்பெரிய, அதாவது நம்மை பொறுத்த மட்டும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து மிகப்பெரிய அளவிலே ஒரு அரசியல், தொடர்ந்து அரசியல் பாரம்பரியத்தோடு இருந்தவர். அவரையே தேர்தல் களத்திலே வீழ்த்திய மக்கள் இந்த மக்கள். இவர்களை பொறுத்த மட்டும் இவர்கள் எதற்காக கூடுகிறார்கள், எதற்காக கலைகிறார்கள், எதற்காக இதை விரும்புகிறார்கள் என்பது தெரியாது. கடைசியாக இது அவர் ஒரு வாக்களிக்க போகும்பொழுது என்ன செய்கிறோம், எதற்காக என்ன செய்தோம் என்பதை பார்த்துத்தான் வாக்களிக்கப்படுகிறது.
கொள்கை கோட்பாடு என்பது மிக முக்கியம். அப்போ நீங்க அவங்கள லிஸ்ட்ல வைக்கல,
அதை பார்த்தானோ இல்லை லிஸ்ட் நம்ம யாரையுமே சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. பட் இது ஸ்டார் வேல்யூ கொடுப்பது என்பது பத்திரிகைகள் கொடுக்கின்றன.
அது தேவையற்றது அப்படின்னு சொல்றீங்க.
மக்கள் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பற்றி தான் மக்கள் சிந்தித்து வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன்.
இப்போ நீங்க மத்திய அரசாங்கம் கடந்த 10 ஆண்டுகளில் சாமானியன் மீது தொடுத்த போர் ஒரு புறத்தில் இருந்தால் கட்சிகளை குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு இந்த பரப்புரையின் போது கூட காங்கிரஸை விட்டபாடில்லை. வரி பயங்கரவாதம், வரி தீவிரவாதம் என்ற விமர்சன அளவிற்கு இந்த ஒரு மோதல் போக்கு இருக்கு இல்லையா? இது எப்படி பாக்குறீங்க?
அது பாஜகவை பொறுத்தமட்டும் குறிப்பிட்ட விதத்தில் RSS மோடியை பொறுத்த மட்டும் அவர்கள் ஒரு இந்தியாவை, அதாவது ஒரு மதவாத இந்தியாவை உருவாக்க விரும்புகிறார்கள். அதற்கு தடையாக நிற்பது காங்கிரஸ் கட்சி, அதற்கு தடையாக நிற்பது காந்தி, அதற்கு தடையாக நிற்பது காந்தி குடும்பம். இதை அவர்கள் அழித்தாக வேண்டும், ஒழித்தாக வேண்டும் என்று பல ஆண்டுகளாக இதற்காக முயற்சிகள் நடைபெறுகின்றன. இது 100 ஆண்டு போராட்டம், இது இன்று நேற்று தொடங்கிய போராட்டம் கிடையாது. அதற்காக பல வகையிலே அவர்கள் அவர்களை துன்புறுத்துவதில் தொடங்கி பல பல வகையிலே அவர்களை கேவலப்படுத்துவதில் தொடங்கி பல வகையிலே இதற்காக சதி. இப்பொழுது அதிகாரம் அவர்கள் கையிலே கிடைத்திருக்கிறது, பணம் கிடைத்திருக்கிறது. பெரும் பணக்காரர்கள் அதானி, அம்பானி போன்றவர்கள் அவர்களுக்கு அது உதவி செய்கிறார்கள். பத்திரிகைகள் இருக்கின்றன. இப்படி இருக்கும் பொழுது அதிகாரிகள் இருக்கிறார்கள். இடி, சிபிஐ, ஐடி போன்ற அதிகாரிகள் அவர்களுக்கு பணி செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். இதனால் தவறாக அனைத்து துறைகளையும் அவர்கள் பயன்படுத்தி இது இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி, ஒரு காங்கிரஸ் கட்சியை போன்ற ஒரு எதிர்க்கட்சி தலையினுடைய கணக்கை முடக்கி அதை சுப்ரீம் கோர்ட் இப்பொழுது தடை செய்திருப்பது என்பது வரலாற்றில் நடந்துராது. இதுவரைக்கும் இப்படி நடந்தது கிடையாது. ஆனால் அதையும் செய்ய துணிந்தவர்கள், இவர் எதை வேண்டுமானாலும் செய்ய துணிந்தவர்கள். அதுவும் குறிப்பாக மோடி, அமித்ஷா இருவரும் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்காக அலைந்து கொண்டிருப்பவர்கள். அவர்களை பொறுத்த மட்டுமே அரசியலுக்காக எந்த பாதக செயலையும் செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு தேவை அரசியல், அவர்களுக்கு தேவை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். இதற்காக எந்த குடும்பத்தையும் அளிக்கக்கூடியவர்கள், எந்த குடிசையும் தீ வைக்கக்கூடியவர்கள், எந்த பகுதியையும் அவர்கள் சூறையாடக்கூடியவர்கள், இந்த மனநிலை படைத்தவர்கள் அவர்கள். அவர்களோடு போராடும் போது இரண்டு முதலமைச்சர்கள் இப்பொழுது எதிர்க்கட்சி முதலமைச்சர்களை ஜெயிலில் அடைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட செயல்கள் இதுவரை நடந்துராதது. இந்தியாவினுடைய ஜனநாயகத்திலே கடைசி படியிலே நிற்கிறோம். இப்பொழுது இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலிலே ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டுமென்றால் உண்மையான தேர்தல் அடுத்த தேர்தல் நடக்குமா என்பதே சந்தேகம். எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த மட்டிலே தேர்தல் கமிஷன் இப்பொழுது பாஜகவினுடைய ஒரு பேக் ஆஃபீஸை போல செயல்படுகிறது. அவர்களிடம் கேட்டுவிட்டு தான் இவர்கள் செய்யவே செய்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடைசியாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது ஜனநாயகத்தை காப்பதற்கு. அதற்காகத்தான் இந்தியா கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இப்பொழுது பல தியாகங்களை சேர்ந்து களத்தில் நிற்கிறோம். இந்த தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் விருதுநகர் மக்களை பொறுத்த மட்டுமே மிக தெளிவாக வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது.
தமிழகத்தில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவரோட வருகை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. இப்போ மீண்டும் வரவிருக்கிறார் ஒரு 9ஆம் தேதி, ஏறக்குறைய 4-5 நாட்கள். எவ்வளவு முறை வந்தாலும் ஒண்ணுங்க தமிழகத்தில் நடக்காது அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாமே சொல்றீங்க. இருப்பினும் அவர் மனம் தளராது தமிழகத்தின் வருகையை மேலும் மேலும் உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அவருடைய வருகை எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அவரை பொறுத்த மட்டும் இந்தியாவில் அவர் எப்பொழுதுமே எந்த பகுதியிலுமே என்னட்டா யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னே மாதிரி தேர்தல் வருவதற்கு முன்னாலே மோடி வருவது என்பது வழக்கம்.
மணி ஓசை வரும் முன்னே.
அவர் தேர்தல் எல்லா மாநிலத்திலையும் தேர்தல் எங்கெங்கே நடக்குதோ அங்கே வருவார்.
இல்லை, இவ்வளவு முறை இது வரைக்கும் வந்ததா வரலாறு இல்லையே.
அப்படி அதனால் அவர் தேர்தல் இந்த தடவை முதல் படியாக வருவதனால் நம்மளுக்கு முதல் தடவை வர்றார்.
ஓ,
அப்படி அதிகமாக தெரியுது அவரை பொறுத்த மட்டும்.
அதிகமாக தெரியுது.
நம்முடைய பிரச்சனைகள் நம்ம எப்பெல்லாம் நம் வெள்ளம் வந்துச்சோ, எப்போல்லாம் பிரச்சனைகள் இருந்தார்களோ, எப்பெல்லாம் நீட் பிரச்சனை இருந்துச்சோ அப்போல்லாம் வரமாட்டார் மோடி. இப்படித்தான் மோடியுடைய பழக்கம். அவரை பொறுத்த மட்டுமே நான் முதல்ல சொன்னது போல் தேர்தலுக்காக தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய அரசியல்வாதி அவர். இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் எந்த பிரச்சனையை வேண்டுமானாலும் எழுப்பக்கூடியவர்கள், இல்லாத ஒரு பிரச்சனையை பூதாகரப்படுத்தக்கூடியவர்கள். பத்திரிகைகள், தேசிய பத்திரிகைகள் அனைத்தையும் அவர்கள் அதானி மூலமாக வாங்கிவிட்டார்கள், அம்பானி மூலமாக வாங்கிவிட்டார்கள். அவர்களை போற்றுவதற்கும் அவர்கள் சொல்ல நினைப்பதை நேரட்டிவாக செட் செய்வதற்கும் பத்திரிகைகள் இப்பொழுது இருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே மோடியை பொறுத்தமட்டில் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு கதை, புதிய கதையை கட்டவிழ்த்து விடுவதும் புது புதிய கதைகளை சொல்வதும் அவருக்கு வழக்கம். ஆனால் தமிழ் மண்ணை பொறுத்த மட்டிலே மிக தெளிவாக இருக்கிறது. மக்களை பொறுத்த மட்டிலே அறிவார்ந்தவர்கள். இவர்களிடம் பொய் சொல்வதோ அல்லது இவர்களை கட்டுக்கதைகளையோ நம்பப்போவதில்லை. இவர்கள் எந்த முயற்சி செய்தாலும் சரி, மக்களுக்கு உண்மையாக இவர்கள் எப்போது வரை இவர்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறார்களோ அப்பொழுது வரை மக்கள் இவர்கள் நம்பப்போவதில்லை.
நான் தான் என்னோட இறுதியான கேள்வியாக கூட வைக்க விரும்புகிறேன். அது தமிழ்நாடு மக்கள் தெளிவாக இருப்பாங்கன்னு சொல்கிறீங்க. குறிப்பாக அந்த தென் மாநிலங்கள் மட்டும்தான் வந்து மத்திய அரசாங்கம் கடுமையான எதிர்ப்புகளை உருவாக்கி வருகிறது, எதிர்ப்பை நோக்கி நகர்கிறது. ஆனால் வட மாநிலங்கள் வந்து பெரும் ஆதரவு தானே இருக்குது அப்படின்னு ஒரு விமர்சனம் பொதுவாக வைக்கப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த எதிர்ப்பு வட மாநிலங்கள் தொடருது இல்லையா?
ராஜஸ்தானிலே மோடி இருக்கும் பொழுது அவர்கள் தோற்றிருக்கிறார்கள், மத்திய பிரதேசிலே தோற்றிருக்கிறார்கள், சத்தீஸ்கரிலே தோற்றிருக்கிறார்கள், இப்பொழுது கர்நாடகாவில் தோற்றிருக்கிறார்கள், மகாராஷ்டிராவில் தோற்றிருக்கிறார்கள், பெங்காலிலே தோற்றிருக்கிறார்கள், இப்படி பல மாநிலங்களிலே தோற்றிருக்கிறார்கள். ஆனால் தோற்றவைகளை அவர்கள் பணம் கொடுத்தோ அல்லது மத அடிப்படையிலே பிரித்தோ மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்களை பொறுத்த மட்டும் அதிகாரங்களை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கியோ மீண்டும் அந்த ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். இப்படி குறுக்கு வழியிலே இவர்கள் அரசியல், நான் முதல்ல சொல்வது போல அரசியலுக்காக வெற்றி பெறுவதற்காக எந்த பாதக செயலையும் செய்யக்கூடியவர்கள் அமித்ஷாவும் மோடியும். அதனால் அவர்களை பொறுத்த மட்டும் அந்த மாநிலங்களை அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் பத்திரிகைகளை விலைக்கு வாங்கியதனுடைய விளைவாக, தேசிய பத்திரிகைகளை விலைக்கு வாங்கியதனுடைய விளைவாக இப்பொழுது ஜனவரி மாதத்தில் அவர்கள் எடுத்த ஒப்பீனியன் போல் ஏறக்குறைய 30 ஒப்பீனியன் போல் மூலமாக அவர்கள் ஒவ்வொன்றாக வாரத்துக்கு ஒரு ஒப்பீனியன் போலை வெளியிட்டு வெளியிட்டு ராமர் கோயில் கட்டுகின்ற நேரத்தில் இப்பொழுது 400 தொகுதிகளில் வென்று விட்டதைப் போல ஒரு பிம்பத்தை உருவாக்கிவிட்டார்கள். ஆனால் கடைசியில் மக்கள் வாக்களிக்க வரிசையில் நின்று வாக்களிக்கப் போவது அவர்களுடைய அன்றாட பிரச்சனையை பற்றித்தான் வாக்களிக்கப் போகிறார்கள். அன்று இருக்க போவது விலைவாசி, அன்று இருக்க போவது வேலையில்லா திண்டாட்டம், இது ரெண்டும் உண்மையான பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை எடுத்து செல்ல வேண்டியது காங்கிரஸ் கட்சியினுடைய கடமை, காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களுடைய கடமை. இப்பொழுது ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்திருக்கின்ற 5 நீதி விதிகளாக இருக்கட்டும், குறிப்பாக மகாலட்சுமி திட்டமாக இருக்கட்டும், அல்லது இளைஞர் நீதி 1 லட்சம் ரூபாய் கொடுப்போம், ஒரு பெண்ணுக்கு குடும்பத் தலைவிக்கு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்போம் என்பது மிகப்பெரிய அளவிலே வரவேற்றப்பட்ட திட்டம். இன்று கூட நீங்கள் வரும்பொழுது சிவகாசியிலே பார்த்தது, அதற்காக நான் கேரண்டி கார்டை அறிவித்த பொழுது எப்படி அதற்காக ஆர்வமாக மக்கள் பேசினார்கள் என்பதும் மிகப்பெரிய காங்கிரஸ் தொண்டனுடைய கடமை இப்பொழுது இதை எப்படி கொண்டு செல்வது என்பதுதான்.
பெரும் எதிர்பார்ப்பு இல்லையா, வரவேற்பு.
கிராமப்புறங்களிலே நகர்ப்புறங்களிலே அதை எடுத்து செல்ல எப்படி மக்களிடம் எடுத்து செல்ல போகிறோம் என்பதுதான் நம்முடைய பொறுப்பாக இருக்க வேண்டுமே ஒழிய மற்றவை 400 பற்றி மறந்துவிட வேண்டும். என்னுடைய பூத்திலே என்னுடைய வார்டிலே எப்படி இந்த மகாலட்சுமி திட்டத்தையும் இளைஞர் நிதியையும் எடுத்து கேரண்டி கார்டை மக்களிடம் கொண்டு செல்வேன் என்பதை மட்டும் காங்கிரஸ் கட்சி யோசித்தால் போதும், இவர்களை வீழ்த்தி விடலாம்.
தமிழகத்தில் கண்ணும் இமை போன்றிருந்த பாஜகவும் அதிமுகவும் தற்போது எதிர் துருவங்களில் இருக்கிறார்கள். இதனால் சிறுபான்மையினர் அதிமுகவை நம்பிவிடுவார்களா?
மக்கள், குறிப்பாக சிறுபான்மை மக்கள் மிகவும் அறிவு சார்ந்தவர்கள். அவர்களை பொறுத்த மட்டுமே அரசியலுக்காக யார் நாடகம் ஆடுகிறார்கள் என்பது தெரிந்தது. என்னை பொறுத்த மட்டுமே அதிமுக இப்படி விட்டுவிட்டு வந்திருப்பதை பொறுத்திருந்து அவர்கள் பார்ப்பார்கள். எத்தனை தேர்தலிலே பாஜகவை தூரமாக நிற்கப் போகிறார்கள், பாஜகவை எத்தனை தேர்தலில் எதிர்த்து நிற்கப் போகிறார்கள் என்பதையும் பார்ப்பார்கள். அமைதியாக நின்று கொண்டிருப்பது என்பது வேறு, எதிர்ப்பது என்பது வேறு, அவர்கள் செய்கின்ற அட்டூழியங்களை எதிர்ப்பது என்பது வேறு. இவை அனைத்தையும் மக்கள் பார்த்துத்தான் வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறேன். அவர்களை பொறுத்த மட்டிலே, பாஜகவை பொறுத்த மட்டிலே பல வேடங்கள் அணிந்து மக்களை ஏமாற்றுவதற்கும் மக்களிடம் கொண்டு செல்வதற்கும் கட்சிகளை விழுங்குவதற்கும் கட்சிகளை அழிப்பதற்கும் முயற்சி செய்வது தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இந்த மண்ணிலே மோடிக்கு இடமில்லை என்பது மிக தெளிவான விஷயம்.
நன்றி சார், இந்த நிகழ்ச்சி உங்களுடைய பங்கேற்புக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் வேறொரு ஆளுமையுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.